அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செயற்கிலாதார். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இயன்ற போதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அனைத்து உலக வாழ் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலையிலிருந்து திருக்குறள் காமராஜனுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்வதில் மிகப்பெரிய பெருமை அடைகிறோம். என்று ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்குறள் முற்றோதல் இணைய வழி நிகழ்வு தொடங்கி ஆயிரத்தி ஐநூறாவது நாள் விழா. இந்த ஐநூறாவது நாள் விழாவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலும் உங்களை வரவேற்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஏறக்குறைய ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் இந்த நிகழ்வு சென்று கொண்டிருக்கிறது. ஆயிரமாவது நிகழ்விலிருந்து ஐநூறு நாட்கள் தொடர்ந்து நமக்கு இந்த வலைதளத்தை நமக்கு கொடுக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வலைத்தமிழ் பார்த்தசாரதி ஐயா அவர்கள் இந்த இணையத்தை நமக்கெல்லாம் எப்போது கேட்டாலும் முகம் சுளிக்காமல் நமக்கு உதவி வருகிற அந்த திட்ட இயக்குநராக இருக்கிற சுரேஷ் ஐயா அவர்கள், இங்கே அரங்கத்திற்கு வந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், பெரியவர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள், என்னுடைய இனிய நண்பர்களாக இருக்கிற திருக்குறளை நாள்தோறும் சுவாசித்து கொண்டிருக்கிற டெல்லி பிரம்மநாயகம் ஐயா அவர்கள், அடுத்தது இரா தேசாபிமானன் ஐயா அவர்கள், பல்லடம் சாமிநாதன் ஐயா அவர்கள், உங்களை எல்லோரும் வருக வருக என வரவேற்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக திருக்குறள் வாழ்த்து திருக்குறள் வாழ்த்து சொன்ன உடனே வரவேற்புரை கார்த்திகேயன் சொல்வார். திருக்குறள் வாழ்த்து சொல்வதற்காக மெகா அவர்களை அழைக்கிறேன். வாருங்களேம்மா மெகா. எங்கனாலும் சத்தமாக சொல்லுமா, சத்தமாக சொல்லு.
ஐயா, அதிகாரம் ஒன்று அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து.
அங்க வந்து கடவுள் வார்த்தை அகரமுலே ஆடிப்பக்கம் முத்தே உலகு கட்டண கட்டணாய பயனெங்கோ வாலிப நட்டா சொன்னாயினே மனம் செய்வா மாணவி செய்தா நிமித்த நின்று போவா.
வேண்டத்தை வேணாமே இல்ல நடி சேர்ந்தாக்கு, வேண்டத்தை வேணாமே இல்ல நடி சேர்ந்தாக்கு, யாண்டிருப்பில்ல இடிசையும் சே
Low battery, please charge.
பொறிவார் போட்டி ஒக்கு நேர்னா நீர் வாங்குவான் தனக்குமே இல்லை சாசெந்தா கல்ல உனக்கு மாற்றல் அடிது அறவை அந்த தாசெந்தா கல்ல வனகவரி மாற்றல் அரிது அறவை அந்த தாசெந்தா கல்ல பிறவாய் நீந்தல் அரிது. போலிப்புனை குணமில்லை போலிப்புனை குணமில்லை என் குணதா தலைவனா இல்லை பிறவி பெரு நீந்துவ நீந்தா இருந்தது செய்தாரா. அன்று.
ஒரு போதும் போதும். அருமை குழந்தைகளா, இந்த வகுப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயதிலிருந்து பதினோரு வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள் மிக சிறப்பாக படித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அந்த எல்கேஜி படிக்கிற குழந்தை மெகா ஒரு உதாரணம்.
Low battery, please charge.
இப்போது முறையான வரவேற்பை வழங்குவதற்காக செல்வன் கார்த்திகேயன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் ஆயிரத்தி ஐநூறு வது விழாவில் இங்கு கூடியுள்ள அனைத்து சான்றோர் பெருமக்களும் மற்றும் மாணவர்கள், குழந்தைகள் அனைவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வருகை தந்துள்ள தேசாபிமானன் ஐயா அவர்களுக்கு அவர்களையும் பிரம் தில்லி பிரம்மநாயகம் ஐயா அவர்களையும் பல்லடம் சாமிநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எனவே அனைவரையும் எனது அன்பு கலந்த வணக்கத்தினுடன் வரவேற்று இந்த குழு புரிய உங்களின் ஒப்புதலோடு விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை கார்த்திகேயன், இந்த
Low battery, please charge.
இந்த நல்ல விழாவிலே ஆயிரத்தி ஐநூறாவது நாளை எட்டியிருக்கிறது. ஒவ்வொரு பத்து மாதத்துக்கு ஒரு முறை இந்த பிள்ளைகள் திருக்குறளை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஒப்புவித்து சென்றிருக்கிறார்கள். எத்தனையோ குழுக்கள் நகர்ந்திருக்கிறது. ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல். இந்த வகுப்பினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், சரியான நேரத்துக்கு தொடங்கி சரியான நேரத்துக்கு முடிப்பது. ஒரு நாள் கூட விடுமுறை இல்லை. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, பொங்கல் தீபாவளியாக இருந்தாலும் சரி, இல்லை மே மாத விடுமுறையாக இருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் இந்த வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே என் இனிய நண்பர் அழகுராஜ் மதுரையிலிருந்து இணைந்திருக்கிறார். அவர்களையும் வருக என்று சொல்லி முதலாவதாக வாழ்த்துரை வழங்குவதற்கு நம்ம தயார் நிலையில் இருக்கிற நம்முடைய தேசாபிமானன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா. இளமையில் கல், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. மிக இள வயதில் கற்றால் அது காலாகாலத்துக்கும் மனதில் அப்படியே பசுமரத்து ஆணி போல் பதிந்துவிடும். அந்த வகையில் இளமையில் கற்கின்ற இந்த இளங்குயில்களை பார்க்கின்ற போது உள்ளம் பூரிக்கின்றது, உவகை கொள்கிறது. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்கின்ற பாரதியின் வடிகளை அடிகளை ஒற்றி இந்த வைகறை பொழுதினிலே காலை நேரத்தினிலே அருமையான திருக்குறள்களை அள்ளி அள்ளி பருகுகின்ற ஒரு வாய்ப்பு இந்த இளம் சிறார்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு அடித்தளமாக இருக்கின்ற பார்த்தசாரதி ஐயா அவர்கள் மற்றும் நமது காமராஜர் ஐயா அவர்கள், அவர்கள் அனைவரையும் தெய்வமாக போற்றி இந்த சிறார்கள் வணங்கி அவர்களுடைய அறிவுரையை ஏற்று திருக்குறளை முற்றிலுமாக பயில வேண்டும். இந்த ஆயிரத்தி ஐநூறாவது நிகழ்ச்சியிலே இந்த குழந்தைகளை பார்க்கின்ற போது அப்படியே மலர்கள் பூக்கின்ற பூங்காவனம் போல் தெரிகின்றது. அந்த ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களையும் படித்து அதன் பொருளை உணர்ந்து எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கை முறையினை அமைத்து தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வள்ளுவன் குறளை வாய்விட்டு சொன்னால் அறிவுக்கு அதுதான் சுபதினம். வள்ளுவன் குறளை வாய்விட்டு சொன்னால் அறிவுக்கு அதுதான் சுபதினம். காமராஜரின் போதனை கேட்டால் அன்புக்கு அதுதான் சுபதினம்.
காமராஜரின் போதனை கேட்டால் அன்புக்கு அதுதான் சுபதினம். நன்றிங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப காலையில் வந்து
சிறந்த பாடல் அண்ணா தேசாபிமானன் அண்ணா அவர்களே.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி.
பிள்ளைகளே, நீங்கள் இப்போ வந்து ஒரு சேர்ந்து ஓதுதல், சேர்ந்து ஓதுதல் அகர முதல எழுத்தெல்லாம் கடவுள் வார்த்தையிலேருந்து பேசிக்கிட்டே போங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஐயா வணக்கம். நிகழ்ச்சி முடிஞ்சது, நிப்பாட்டிடலாங்க. ஆ நிப்பாட்டிடலாம் நிப்பாட்டிடலாம்.
அதிகாரம்.
ம் நன்றி நன்றி உரை சொல்லிட்டுப்பா. அம்மா கார்த்திகேயன் இருந்தா நன்றி உரை சொல்லி டக்குன்னு சொல்லு, நிற்கிற தகவல.
இந்த திருக்குறள் திருக்குறள் முற்றோதலின் ஆயிரத்தி ஐநூறாவது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த குழுவிற்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கிய பல்லடம் சாமிநாதன் ஐயா அவர்களுக்கும், அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், பிரம்மநாயகம் ஐயா அவர்களுக்கும், தேசாபிமானன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எங்களுக்கு திருக்குறள் கற்றுத்தரும் காமராசு ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.